பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr இன் நூற்றி எட்டாம் பிறந்த நாளை முன்னிட்டு aiadmk பொதுச் செயலாளர் purachithaai chinnamma புரட்சித் தலைவரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். கழக பொதுச் செயலாளரின் முகாம் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr இன் நூற்றி எட்டாம் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலை பத்து மணிக்கு aiadmk பொதுச் செயலாளர் purachithaai chinnamma போயஸ் கார்டன் ஜெயலலிதா இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள புரட்சித் தலைவரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக மக்களின் அன்பும் ஆதரவும் எந்நாளும் தொடர்ந்திட புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் காட்டிய அதே வழியில் மக்கள் தொண்டில் முழு மனதோடு பாடுபட புரட்சித் தலைவரின் பிறந்த நாளினை சிறப்புடன் கொண்டாடுவோம். இந்த பெருமைக்குரிய நிகழ்ச்சியில் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வழிவந்த கழக தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் ஜாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.